Hello friends, welcome to S K Abithiv channel. இந்த வீடியோ சனிக்கிழமை காலையில் ஒரு ஒன்பதரை மணிக்காட்டு எடுக்கிறது தாங்க. காலையில் நான் சமையல் வேலையெல்லாம் நேரமாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு துணியெல்லாம் துவைச்சாச்சுங்க. நான் இந்த வேலை செஞ்சிட்ருக்கிற டைமில் தம்பி வந்து நேற்று என்னை தப்பாக வீடியோவில் சொல்லிட்டீங்கம்மா, நான் நல்லவ நாட்டமே நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வந்து என்னை வீடியோ எடுத்து போடுங்க, நான் இவ்வளோ வேலை செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாருங்க. ஃபேனெல்லாம் தொடச்சி வீடெல்லாம் ஒற்றை அடித்து கொடுத்துட்டாரு. எனக்கு வேலை கொஞ்சம் ஃப்ரீயாக முடிஞ்சிருச்சு. இந்த வேலை அவர் செஞ்சதுனால நான் வீடெல்லாம் கூட்டி வீடெல்லாம் மாப் போட்டு விட்டு குளிச்சுட்டு வந்து பூஜை பாத்திரம் தாங்க தேய்ச்சி பொட்டு வச்சிட்ருக்கேன். பூஜை பாத்திரம் வந்து லெமனும் சபீனாவும் தாங்க நான் வச்சு வாஷ் பண்ணுவேன். வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நான் பூஜை பாத்திரம் தேய்ச்சி வச்சுருவேங்க. அப்போ தான் என் மனசுக்கு ஒரு திருப்தி. அப்போ தான் வீடும் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாமி கும்பிட்டா ஒரு மன திருப்தியாக இருக்கும். நைட்டு வந்து சின்ன தம்பி அதுக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டாருங்க. நீங்கள் வந்து நல்லவன்னு சொல்கிறதுனால நான் ஒன்றும் நல்லவளாக கிடையாது, எனக்கும் வந்து வெளியில் போகணும், என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நைட் அடமண்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. இவனை நல்லவன்னு சொன்னதுனால பாருங்கள் எப்படி ஒரு தண்டனை நமக்கு கொடுத்துருக்கான். நைட்டு வந்து எனக்கு எஸ்ஆர்எம்மில் போ கூட்டிகிட்டு போய் ஒரு கேக் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அடமண்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவரை கூட்டிகிட்டு போய் அங்கே கேக்கு கொஞ்சமாக பால்கோவாலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர வழியில் மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகங்க. அதனால் நைட்டு வந்து வள்ளி கும்மி ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பார்க்க போயாச்சு. டான்ஸ் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையாக வாங்கிட்டு வந்த ரெண்டு ஐஸ் கேக்கும் பால்கோவாவும் சாப்பிட்றது தாங்க என்னுடைய வேலை. எனக்கு வந்து பால்கோவா ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இல்லாத இந்த கடையில் வாங்குகிற பால்கோவா வந்து ரொம்ப தெவட்டெல்லாம் திகட்டாதுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.